நாங்கள் இன்றைக்கு யாரை சந்திக்க வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், கல்வி அபிவிருத்தி குழுமத்தை சேர்ந்த உறுப்பினர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இதில் வந்து என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இவையோட நோக்கத்தையும் அது இந்த நோக்கத்தின் மூலமாக பெறக்கூடிய நன்மைகளையும் நாங்கள் இப்போ அவர்கள் மூலமாகவே அறிந்து கொள்ள போகிறோம். இதில் வந்து அவையில் இருக்கணும் தலைவர் மற்றும் பொருளாளர், காப்பாளர் அவர்கள் மூவரையும் நாங்கள் நேரடியாக சந்தித்து இதிலிருந்து என்னென்ன பயன்களை மக்கள் பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம்.
நான் ஒரு பொறியியலாளர். என்னுடைய தொழில் வந்து நான் ஒரு பொறியியலாளர். தற்போது கல்வி அபிவிருத்தி குழுமத்தில் சேர்ந்து இங்கே என்னோட இருக்கிற சக நண்பர்களோடு சேர்ந்து வேலை செய்கிறேன். அந்த குழுமத்துக்கு நான் தலைவராக இருக்கிறேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு முதல் தான் இந்த கல்வி அபிவிருத்தி குழுமத்தை பற்றி ஸ்தாபிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. கல்வி அபிவிருத்தி குழுமம் இது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு சேரிட்டி போல தான் இயங்குது. கம்பெனின்ற பேரில் இருந்தாலும் அதில் இருக்கிற யாப்புகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு சேரிட்டி மாதிரி தான் இயங்குகிறோம். அதாவது இதில் வேலை செய்கிற ஆட்கள், குழுமத்தில் இருக்கிற ஆட்கள், டைரக்டர்ஸாக இருக்கலாம், காப்பாளராக இருக்கலாம், ட்ரெஷராக இருக்கலாம், யார் இருந்தாலும் மெம்பர்ஸாக இருக்கலாம், எல்லாரும் தங்களுடைய சேவையை வந்து இலவசமாக தான் கொடுப்பினேன். என்னென்ன காசு வந்தாலும் ஒரு குறிக்கோளை நோக்கித்தான் அவ்வளவு பணமும் செலவழிக்கப்படும். அப்போ நாங்கள் முதல்ல செய்த வேலை என்றால், வடமாகாணத்தில் இருக்கிற ஆங்கில புலமை வந்து மிகவும் குறைந்த லெவலில் இருந்தபடியாக அதால் எங்கண்ட மக்கள், எங்கண்ட வாலிபர்கள் மேற்படிப்பு படிக்கவோ அல்லது தொழில் எடுக்கவோ அல்லது வெளிநாட்டுக்கு போகவோ எங்கே போனாலும் ஆங்கில புலமை இல்லாததால் அவர்கள் வந்து மற்றவர்களோட போட்டியிட முடியாது, பின்தங்க நிலைமையில் தான் இருப்பார்கள். எவ்வளவுதான் படித்தாலும் ஆங்கில புலமை இல்லாட்டா அதான் அது என்னென்னா ஆங்கிலம் வந்து ஒரு உலக மொழியாக வந்துட்டுது. இலங்கையிலேயும் ஆங்கிலம் தெரிஞ்சாக்கள் தான் பெரிய பெரிய இடத்துல இருப்பின, நல்ல நல்ல ஜாப்ஸ் எடுப்பின. அப்படி ஆனபடியாக நாங்கள் என்ன செய்தோம்னா, இந்த ஆங்கில புலமை வந்து மிகவும் குறைந்த நிலையில் இருக்கிறபடியாக நாங்கள் வந்து வடமாகாணத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 700 டீச்சர்ஸ் இருக்கின ஆங்கில டீச்சர்ஸ், அவையை வந்து நாங்கள் அவைக்கு சில ட்ரைனிங் கொடுத்து கோர்ஸ் பிரிட்டிஷ் கவுன்சிலோடு சேர்ந்து ட்ரைனிங் கொடுத்து அவையை பலப்படுத்தி கொண்டு வந்தாங்க. அது ஒரு வெற்றிகரமான முடிஞ்ச ஒரு ப்ரொஜெக்ட் என்று சொல்லலாம். கல்வி தரம் வந்து ஆங்கில புலமை வந்து அந்த ஓ லெவல் ரிசல்ட்டின் படி கூடி கூடி கொண்டு போகிறதாக நாங்கள் புள்ளி விவரங்களிலிருந்து கண்டறிஞ்சோம். நம்முடைய அது ஒரு மிகவும் திருப்திகரமான ஒரு ப்ரொஜெக்ட். அது முடிஞ்ச அதை முடிவுக்கு கொண்டு வந்த உடனே நாங்கள் இந்த முழுவனையாக முன்பள்ளி விஷயத்தில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். 2023ஆம் ஆண்டில் தான் துவங்கி அதில் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, முன்பள்ளியில் வந்து 1600 முன்பள்ளிகள் இருக்குன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. அதில் வந்து 3200 ஆசிரியர் இருக்கிற முன்பள்ளி ஆசிரியர்கள். இப்போ முன்பள்ளியில் வந்து கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து தகுதி அங்கீகரிக்கப்பட்ட குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லை, அவைக்கு லெவல் கூட இல்லாமலும் இருக்கிறன. அப்போ அது திருப்திகரமான நிலைமை அல்ல. ரெண்டாவது, அந்த முன்பள்ளி ஆசிரியருக்கு கொடுக்கப்படுற வருமானம் சலரி வந்து ஒரு கொடுப்பனவு தான். சலரி என்று கூட சொல்ல இயலாது. 6000 ரூபாய் வடமாகாண சபையால் கொடுக்கப்படுறது. 6000 ரூபாய் எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு நாளும் டீ கோப்பி குடிக்கவே காணாது தெரியும். அப்போ அவ்வளவு பரிதாபமான நிலையில் இருக்கிறேன். அப்போ குவாலிஃபிகேஷன் இல்லாட்டா ஜொப் நல்ல ஜொப் எடுக்க இயலாது. அப்போ குறைய சம்பளத்தில் இருக்கணும். சம்பளத்தை கூட்டுறது கஷ்டம் குவாலிஃபிகேஷன் இல்லாமல். அப்போ வேறு சிக்கப்பட்டு இருக்கிறேன் அதில். மற்றது இதன் விளைவு என்னென்னா, குவாலிஃபிகேஷன் இல்லாட்டா அந்த பிள்ளைகளுக்கு வந்து தரமான கல்வியை பெற மாட்டார்கள். சிறு பிள்ளைகளை பராமரிக்கிறது 3 வயதுலேருந்து 5 வயது மட்டும், அல்லது 2 வயதுலேருந்து 5 வயது மட்டும்னு சொல்லுவேன். அவையை பராமரிக்கிறது வந்து மிகவும் அதுக்கு சரியான கெட்டித்தனம் வேணும், அறிவு வேணும், ஆற்றல் வேணும், எல்லாம் இருக்கணும். பாட வேணும், எழுத தெரியணும், பாட தெரியணும், ஆட தெரியணும், விளையாட தெரியணும். அப்போ அது ஒரு பெரிய ஒரு அன்பு ஆதரவு எல்லாம் கொடுக்கணும். அவை வந்து ஒரு ரெண்டாவது தாய் மாதிரி தான் சிறுவள்ளி பள்ளிக்கூடத்தில். அப்போ அதுக்கு ட்ரைனிங் கொடுக்காட்டா அவையால் செய்து கொள்ள முடியாது. அப்போ நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம்னா, யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் எங்களோட காப்பாளர் தான் அந்த முதல் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலரோட தொடர்பு கண்டு அவர்களுடைய அனுமதியை பெற்றோம். ஒரு முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு டிப்ளமா கோர்ஸை உண்டு யூனிவர்சிட்டி லெவலில் இருக்கிறதுக்கு வெற்றிகரமாக அதை செய்து முடிச்சிட்டோம். இப்போ அந்த பயிற்சி நடந்து கொண்டு இருக்குது. முதலாவது பேட்சுன்ற பயிற்சி நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அது இவ்வளோ 60 பேர் யாழ்ப்பாண வளாகத்திலையும் மற்ற 60 பேர் கிளிநொச்சி வளாகத்திலையும் படித்து கொண்டிருக்கிறேன். இப்போ முதலாவது டேர்ம் முடிஞ்சு ரெண்டாவது டேர்மும் துவங்கிட்டுது. மூன்றாவது டேர்மோட அந்த பேட்ச் முடியும். குவாலிஃபை பண்ணி விரைவினா டீச்சர்ஸாக டிப்ளமாவோட விரைவினா. இனி அடுத்த பேட்சை நாங்கள் கிட்டடியில் துவங்க போகிறோம். இது முடிய முன்னமே அடுத்தது துவங்கிடும். அதே வேளையில் நாங்கள் வவனியா யூனிவர்சிட்டியிலையும் அதே மாதிரி ஒரு 60 பேரை பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த பயிற்சி கொடுக்குறது பல்கலைக்கழகம் ஃப்ரீயாக செய்ய மாட்டேங்குது. அவை வந்து ஒவ்வொரு டீச்சருக்கும் ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் 60,000 ரூபா அவன் ஃபீஸ். அப்போ 6,000 ரூபா எடுக்கிற டீச்சர் வந்து 60,000 கொடுக்குறேன்னா அது நினைச்சு பார்க்க இயலாது. அப்போ நாங்கள் அந்த 60,000 வந்து நாங்கள் வெளிநாடுகளில் இருந்தோ, பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்து அல்லது உள்நாடுகளிலும் இருந்தும் வந்தால் எடுப்போம். பணம் நன்கொடையாக கிடைக்கிற பணத்தை பாய்ச்சி தான் அதை செய்து கொண்டு வரோம். அது இப்போ முதலாவது வருஷத்துக்கு நான் நினைக்கிறேன் 7 தசம் கிட்டத்தட்ட 10 மில்லியன் ருபீஸ் அதுக்கு போகுது. இந்த இங்கே 60, கிளிநொச்சியில் 60, வவுனியாவில் 40, அத்தனை பேருக்கும் கொடுக்க கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு மேலே செலவாகுது. அப்போ இதை நாங்கள் தொடர வேணும். அது ஒரு பெரிய ஒரு முயற்சி. பணம் தேட வேணும், நன்கொடைகளை பெற வேணும், அதை யூனிவர்சிட்டியோட தொடர்ந்து அதை நடத்த வேணும். இனி பிள்ளைகளை வந்து அதுக்கு ஊக்குவிச்சு வர பண்ண வேணும். இப்படி இப்படி இந்த முயற்சி செய்கிறோம். இது என்னத்துக்காக நீங்கள் கேட்கலாம், என்னத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இலவச கல்வி தானே இருக்குது இலங்கையில், அதனுடைய அதுக்குள்ளே நீங்கள் என்னத்துக்கு முன்கல்வியை இவ்வளோ பாடுபட்டு இதில் மினக்கிறேன்னு கேட்டால் ரெண்டு காரணம் என்று நான் சொல்லுவேன். ஒன்று வந்து எங்கண்ட நாட்டில் இலவச கல்வி இருக்கிறதுன்ற ஒரு பெரிய காரியம்தான், அது ஒரு பெரிய சாதனை தான். ஆனால் முன்பள்ளி கல்வியை வந்து அந்த இலவச கல்வியோட இணைக்கப்படவில்லை. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஆனபடியாக நாங்கள் இதை செய்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த முன்பள்ளி கல்வி வந்த முக்கியத்துவத்தை வந்து முந்தின காலத்தில் தெரியாது, கனவேருக்கு தெரியாது. இப்போ தான் ஆராய்ச்சி மூலம் எல்லா நாடுகளையும் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அந்த ஒரு வயதில் பிள்ளை பிறந்து 5 வயது வரை மட்டும் அதுக்குள்ளே தான் கிட்டத்தட்ட 90 விதமான மூளை வளர்ச்சி நடக்கிறது. அதுக்கு பிறகுதான் 10% மூளை வளர்ச்சி நடக்கும். அப்போ இதுதான் இந்த முக்கியமான மூல காரணம். இன்னொரு காரணத்தையும் சொல்லலாம். இந்த முன்பள்ளிகளை சரியாக பதப்படுத்தி வளப்படுத்தி அவையை வளர்த்தெடுத்தோம்னா நாங்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய வளர்ச்சி அதுக்கு பிறகு ஏன்னா 90% மூளையை எடுத்த அப்புறம் அங்கால போகிறது சுகம் தானே, அங்கால தன்பாட்டுக்கே போகும். அப்போ இந்த முன்பள்ளி பருவத்தில் அவர்களுடைய பண்பு, கலாச்சாரம், ஆர்வம், கல்வி ஏற்க வேணும் என்ற ஒரு ஆர்வத்தை உருவாக்கி விட்டோம்னா பிறகு எங்களுடைய முதலாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு, பிரைமரி ஸ்கூல், செகண்டரி ஸ்கூலுக்கு போகும் பொழுது அது ஸ்மூத்தாக போய் அப்போ எங்கள்ட நாட்டின் வளமும் பெரிய ஒரு நல்ல வளமான நாடாக, மனித வளத்தை சொல்கிறேன், மனித வளமாக நல்ல மனித வளமுள்ள ஒரு நாடாக உருவாகும்னு தான் நினைக்கிறேன். இந்த பருவத்தில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து எல்லாத்தையும் உறிஞ்சுற தன்மை இருக்குது. இப்போ சாதி வெறி இருக்காமல், மத வெறி இல்லாமல், இனவெறி இல்லாமல் எல்லா மக்களையும் அரவணைச்சு சமமாக பார்க்குற அந்த பண்பு இந்த வயதில் நாங்கள் விதைத்து விட்டோம்னா இலங்கையில் நடந்த பிரச்சனையில் ஒன்றுமே நடந்திருக்காது.
எல்லாரும் ஒரு பண்புள்ள மனிதர்களாக இருந்திருப்பார்கள். இதுவும் இப்படி பல காரணங்களுக்காகத்தான் நாங்கள் இந்த துறையில் நாங்கள் கால் வச்சிருக்கிறோம். இது இப்போ தான் இது ஸ்டார்ட். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இது 3 வருஷம் 2-3 வருஷம் இதை செய்த அப்புறம் இப்போ வந்து அரசாங்கமும் இதை இலவச கல்விக்குள்ள உள்ளுக்கு கொண்டு வரத்துக்கு தயார் பண்ணுறார்கள். அவர்களுக்கும் விளங்குது இந்த முக்கியத்துவத்தை. ஆனால் இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் கீழே அது சாத்தியமில்லை. நான் நினைக்கிறேன் 2-3 வருஷத்துக்கு சாத்தியம் இருக்காது. அது மட்டும் நாங்கள் இதை அவர்களை பக்குவப்படுத்தி முன்பள்ளிகளை வந்து ஓரளவுக்கு மேம்படுத்தி விட்டோம்னா, இப்போ இந்த அரசாங்கம் அதை கையில் எழுந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு லாபம் என்னென்னா, டீச்சர்ஸ் வந்து அதுக்கு ஃபுல் சேலரி கிடைக்கும், பென்ஷன் கிடைக்கும், அவன் கௌரவம் நல்ல கௌரவமான ஆட்களாக வளரக்கூடிய இருக்கலாம். இப்போ அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு மன உளைச்சல். சரி, 3 மணி நேரம் 4 மணி நேரம் படித்து ஒவ்வொரு நாளும் படிப்பிச்சு பிள்ளைகளை படிப்பிச்சு 6000 ரூபாயோட தங்களோட குடும்பத்தை நடத்தணும், தங்களோட பிள்ளைகளையும் வளர்த்தெடுக்கணும் என்ற ஒரு பெரிய பாரிய பிரச்சனை இருக்குது. இதுதான் ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால் இதுதான் எங்களோட ப்ரொஜெக்டுன்ற உண்மையும் அம்சமும்.
தலைவர் அவர் சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டம், அதாவது அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து எங்களோட ஆரம்ப கட்டத்திலேயே அடித்தளத்தை எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக அமைக்கணுமன்றதை பற்றி, அதை இன்னும் மேம்படுத்துறதை பற்றியும் அவர் உங்களுக்கு சொன்னார். இன்னும் அவை இப்போ ஆரம்பிச்சிருக்கிற விஷயத்தை இன்னும் நாங்கள் ஊக்குவிக்கிற விதமாக இன்னும் இன்னும் புதுசு புதுசாக அறியக்கூடிய ஆசிரியர்களை வந்து நாங்கள் நுழைச்சி இன்னும் அவைக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் நுழைச்சிகளை கூட்டி அவை வந்து கம்பேஸ் மூலமாகவும் ஒரு டிகிரி மூலமாகவும் அவை இந்த தரத்தை உயர்த்துறதுக்காக ஊக்குவிப்புண்ட ஆரம்பிச்சிருக்கணும். கல்வி அமைப்பு குழுமத்தின் பொருளாளர் அவர்களோட சின்னதாக ஒரு பேச்சு.
பவன் முன்னைநாள் பிரதி அதிபராக இருந்த நான் மகாயானா கல்லூரி தெல்லிப்பளையில் தற்பொழுது இந்த கல்வி அபிவிருத்தி குழுமத்தினுடைய பொருளாளராக இருக்கிறேன். இந்த கல்வி அபிவிருத்தி குழுமத்தை பொறுத்தவரையில் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுக்கு நிதி மூலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய கடமை இந்த வருகின்ற நிதி மூலங்களை இயலுமான வரையில் பொருத்தமான வகையில் செலவழிக்கக்கூடிய வகையில் தான் என்னுடைய செயற்பாடுகள் இருக்கும். எந்த ஒரு பணமும் வீண் விரயம் செய்யாமல் சரியான திட்டமிடலோடு செலவழித்து கொண்டு போகணுமென்றதான் என்னுடைய விருப்பம். அதைத்தான் நானும் இங்கே கடைப்பிடிச்சு கொண்டு வாரேன். அந்த நிதி மூலங்களை வழங்குகின்றவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் நாங்கள் நடந்து கொள்வோம். ஏனென்று சொன்னால் இப்போ புலம்பெயர் தேசங்களில் இருந்து வரும் நிதி உதவிகள் பல்வேறு விதங்களிலே பொருத்தமில்லாத வகையில் செலவழிக்கப்படுவதான குறைபாடுகள் அல்லது முன்வைப்புகள் இருந்தாலும், ஆனால் எங்களை பொறுத்த வரையில் மிகவும் நேர்த்தியான முறையில் இந்த கணக்குகளை பேணி சரியான முறையில் செலவழித்து, இப்போ அண்மையில் நாங்கள் செலவழித்த விடயங்களை பார்த்தால் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான தொழிற்பயிற்சிகளை வழங்குவதற்காக வவுனியா பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு எங்களுடைய நிதியுதவியை வழங்கி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆசிரியர்களுடைய தொழில் விருத்தி, அதாவது தொழில் தகமையை நாங்கள் விருத்தி செய்தால்தான் அவர்கள் தங்களுடைய முன்பள்ளி சிறார்களை சரியான முறையில் கையாளுவார்கள். இப்போ வெளிநாடுகளை பொறுத்தவரையில் முன்பள்ளிக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம் எங்களுடைய நாட்டில் இல்லை என்று தான் சொல்லலாம். வெளிநாடுகளில் முன்பள்ளிக்கு போதிக்க வேண்டிய ஒரு ஆசிரியர் மிக உயர்ந்த கல்வி தகமைகளை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இலங்கையிலையும் காலப்போக்கிலே அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என நான் நம்புகிறேன். இந்த எங்களுடைய இந்த முன்பள்ளிக்கு நாங்கள் செலவழிக்கின்ற இந்த செலவுகளோ அல்லது இந்த விருத்தி தொடர்பாக எடுக்கின்ற நடவடிக்கைகள் நான் நினைக்கிறேன் காலப்போக்கில் அரசாங்கத்தினுடைய அந்த நடவடிக்கையின் கீழ் அமையும் வரும் என நம்புகிறேன்.